அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் புதுப்பாளையம் அருள்மிகு குருநாத சுவாமி திருக்கோயிலோட 2024ஆம் ஆண்டிற்கான ஆடி தேர் திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 17/7/2024 ஆடி மாதம் முதல் தேதி புதன்கிழமையன்று பூச்சாட்டுதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. ஜூலை மாதம் 24ஆம் தேதி ஆடி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமையன்று கொடியேற்றம் நடைபெறுகிறது. ஜூலை மாதம் 31ஆம் தேதி ஆடி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமையன்று முதல் வன பூஜை நடைபெற உள்ளது. ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ஆடி 22ஆம் தேதி புதன்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ஆடி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை முடிய ஆடி தேர் திருவிழா நடைபெற உள்ளது. இந்த ஆடி தேர் திருவிழாவில் மாட்டுச்சந்தை மற்றும் குதிரை சந்தையுடன் மிக சிறப்பான நிகழ்வுகளும் நடைபெற உள்ளன. ஆடி மாதம் 22ஆம் தேதி 7/8/2024 புதன்கிழமை மறு வனப்பூஜை எனும் ஆடி பெருந்தேர் திருவிழாவின் முதல் நாள் காலை 10 மணிக்கு மகமேரு தேர்களில் ஸ்ரீ குருநாத சுவாமி வனம் சென்று அன்று முழுவதும் சுவாமிகள் வனத்தில் தங்கி விசேஷ பூஜைகளும் நடைபெற உள்ளது. அன்று இரவு 11 மணிக்கு மேல் சுவாமிகள் மகமேரு தேர்களில் புறப்பட்டு விடியற்காலை புதுப்பாளையம் மண்டபம் திருக்கோயில் வந்து சேரும் நிகழ்வுகளும் நடைபெற உள்ளது. 8/8/2024, 9/8/2024, 10/8/2024 ஆகிய 3 நாட்களும் புதுப்பாளையம் மகா மண்டபத்தில் சுவாமி பக்தர்களுக்கு திவ்ய தரிசனம் தந்தருளல் நிகழ்வு நடைபெற உள்ளது. மேற்படி 3 நாட்களும் புதுப்பாளையம் மகா மண்டபத்தில் மின் விளக்கு அலங்காரங்களுடன் விசேஷ மேள கச்சேரிகளுடனும் சங்கீத உபன்யாசங்களுடனும் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. 14/8/2024 ஆடி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமையன்று பால் பூஜை நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.